ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. இரவு எட்டு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் திருவோணம். காலை எட்டு மணி முப்பது நிமிடங்களுக்கு பின்பு அவிட்டம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மகா சிவராத்திரி திருநாளாகவும் பிரதோஷ நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு முத்தான வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது முத்தான வாய்ப்புகள் மூலமாக கொத்தான சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால முத்துக்கு முத்தான பிள்ளைகள் மூலமாக சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாகவும் பதனமாகவும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீவாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை பெருகக்கூடிய நாள். அதாவது நம்பிக்கையான நட்புகள் கிடைக்கக்கூடியது, நம்பிக்கையான செயல்பாடுகள் மிகுதியாகக்கூடியது, உங்களுடைய நம்பகத்தன்மை நாடு முழுவதும் பெருமையாக பேசப்படக்கூடிய அல்லது ஓரளவு அங்கீகரி அங்கீகரிக்கப்படக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ராம நாமத்தை பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கடல் கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அச்சம் இல்லாமல் செயல்பட வேண்டிய நாள். அதாவது அச்சமே இல்லாமல் செயல்பட்டு உச்சத்தை தொடக்கூடிய உன்னதமான சூழல் இன்றைய நாளில் அரங்கேறும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடல் உபாதை அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால உடல் மற்றும் உணவு வகையில் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வேளவ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது அசதியே இல்லாமல் உழைத்து வசதி வாய்ப்புகளை பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. குடும்பத்தில் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் கைவிட்டு போன காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மர பொம்மைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது சிரித்த முகத்தோடு செயல்பட்டு கனத்த வருமானங்களை ஈர்க்கக்கூடிய பொருத்தமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் உங்களை ஆகாதவங்கன்னு ஒதுக்கி வச்சவங்க உங்களோடு நட்புறவு அல்லது சமாதான தூதுவிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சந்தோஷமான செய்திகள் தாண்டவமாடும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கன்னி மூல கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு திருத்தமான செயல்பாடுகளை கையாள வேண்டிய நாள். அதாவது திருத்தமாக செயல்பட்டு பொருத்தமான வாய்ப்புகளை பெறக்கூடிய அழுத்தமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சாதாரணமாக அதாவது ஆசிரியர் துறையில் இருந்தாலும் சரி, ஆடிட்டர் துறையில் இருந்தாலும் சரி, கணினி துறையில் இருந்தாலும் சரி, அனைவருக்கும் கௌரவம் பெருகக்கூடிய அல்லது காசு பணம் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெளி நபர்களிடம் யதார்த்தம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஏழுமலை ஆண்டவரை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நாள். அதாவது பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். விருந்து விசேஷம் போன்ற மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வகையில் கலந்து கொள்ளக்கூடிய சூழல்கள் உருவாகும். உறவு வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் பிஷாசத் பஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கண்டியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாகக்கூடிய நாள். அதாவது எவ்வளவுதான் பாதகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட சாதகமான சூழல்களும் சந்தோஷமான அமைப்புகளும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உறவு வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொகை தொகையாய் லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேகம் என்ற விஷயத்துக்கு மேலே விவேகம் என்ற விஷயத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கற்பக விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்தி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவோ முயற்சி எடுத்து, எவ்வளவோ நேர்மையாக இருந்து, எவ்வளவோ தான தர்மம் பண்ணி, எவ்வளவோ கடவுள் வழிபாடு வச்சுக்கிட்டு கூட நல்லது நடக்கலையே அப்படின்னு விரக்தி இருக்கும் இல்லையா? அந்த விரக்திகள் விலகி திருப்திகள் பெருகக்கூடிய மிகப்பெரிய திருப்பங்கள் நிகழக்கூடிய, அந்த திருப்பங்கள் நீங்கள் விருப்பப்பட்ட திருப்பங்களாகவே அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரித்து சிரித்து பேசுகிறவங்க கிட்ட கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சந்திர பகவான் இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய தந்திரமான முயற்சிகள் அனைத்துமே மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்கும். தொழில் ரீதியான வகையில் புதுமையான விஷயங்களை செயல்படுத்தி பெருமையான நிகழ்வுகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தல புராணங்கள் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காளி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாழுகிற வாழ்க்கையில பெருமை கிடைக்கக்கூடிய அருமையான சூழல் உருவாகும். அக்கம் பக்கத்தில் வந்து வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். கடந்த காலங்களில் இகழ்ந்து பேசிய ஒரு சில மனுஷால் உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்ப கௌரவங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க லோகேஸ்வர சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சங்கடங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது சங்கடங்களும் சங்கோஷங்களும் விலகி சந்தோஷமான சூழல் உருவாகும். கணவன் மனைவி உறவுகளில் அன்பு அரவணைப்புக்கு மேலே அந்யோன்யம் அப்படிங்கிறதுக்கு மேலே அதாவது வாழ்க்கைக்கு தேவையான வசிய சக்தி அதிகரிக்கும். புத்தர பேர் இல்லாதவர்களுக்கு புத்தர பேர் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து அதாவது நீண்ட நாளாக ஒரு லட்சியம் இருக்கும் இல்லையா, அந்த லட்சியம் ஓரளவாவது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவோரிடம் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அக்னிபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத ஆன்மீகத்தோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.